வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வின்ஸ்டன் சர்ச்சிலோட கதை. வின்ஸ்டன் சர்ச்சில் உங்களுக்கு பெரும்பான்மையாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிரிட்டனோட பிரதமராக இருந்தார். அவர் பிரதமராக ஆகிறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் ஒரு சாதாரண சோல்ஜராக ஆகி, மிக அதிகாரி ஆகி, அப்புறம் ரிட்டையர் ஆகி, அதுக்கப்புறம் அரசியல் ஈடுபட்டு பிரிட்டனுக்கு பிரதமர் ஆனார். இரண்டாம் உலக போறப்போ அவர் தான் அவர் பிரிட்டனோட பிரதமராக இருந்தார். இந்த நேச நாடுகள் கூட்டணிக்கு அவர் முக்கியமான தலைவர், மிக சிறந்த பேச்சாளர், மிக சிறந்த எழுத்தாளர். இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இலக்கியத்துக்கான நோபல் பரிசு வந்து அவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. அவரு இரண்டாம் உலக போர்ல ரெண்டு பேர் வந்து மிக சிறந்த பேச்சாளர்கள். ஒருத்தர் இவர், இன்னொருத்தர் வந்து ஆப்போசிட்ல இருக்க ஹிட்லர். ஹிட்லரை பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ வின்ஸ்டன் சர்ச்சில் இந்த விங்கிற விக்டரி, விக்டரி வின்சென்ட் இதெல்லாமே உலகம் முழுக்க பிரபலப்படுத்தினது அவர் தான். அவர் வெளியில வந்தாவே இந்த விங்கிற விக்டரி அப்படிங்கிறத இது பண்ணாரு. இப்போ அப்போ இரண்டாம் உலக போர் போர்னாவே உங்களுக்கு நிறைய செலவு ஆகும், ஒவ்வொரு நாட்டுக்குமே செலவு தான். அதனால வந்துட்டு செலவுக்கு வந்து பல வகையில நிதி திரட்டுவாங்க. அப்போ பிரிட்டன்ல உள்ள மிகப்பெரிய பணக்காரர்கள், கனவான்கள் கூட பிரிட்டிஷ் பிரதமர் கூட சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு ஒரு அந்த போர் நிதிக்காக போர் திரட் நிதி திரட்டுறாங்க. அப்போ பிரதமர் கூட ஒரு இரவு விருந்து அப்படின்னு ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க. அதுக்கு ஏகப்பட்ட போட்டி இருக்குது. அது நிறைய பேர் பணம் கட்டி சேர்ந்துடுறாங்க. இப்போ இவர் வந்துட்டு அந்த பார்லமெண்ட், அந்த பிரிட்டனோட அந்த நம்ம வின்ஸ்டன் சர்ச்சில் வசிக்கிற அந்த வீட்டுக்கு அந்த பணம் கட்டினவங்க எல்லாமே வந்துடுறாங்க. இவர் மாடியில ரெடி ஆகிட்டு இருக்காரு. இந்த விருந்தில் கலந்துக்கிறதுக்கு வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து மாடியில வந்து கலந்துகிட்டு இருக்காரு. இவரோட உதவியாளர் வந்து ஒரு பதஷ்டமாவே நின்றுட்டு இருக்காரு. இவர் என்ன வெளியில வந்தவர், இவர் இவர் ரூம்ல இருந்து வெளில வந்தவர், என்ன பதஷ்டமா இருக்கு அப்படின்னா, இல்ல வந்திருக்கவங்க எல்லாமே பிரிட்டன்ல மிகப்பெரிய பணக்காரர்கள், இவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, உங்க பக்கத்துல ஏன்னா மிக மிகப்பெரிய ஒரு டேபிள்ல சாப்பிடும்போது ஒண்ணு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இல்ல ரைட் ஹேண்ட் சைடு ரெண்டு பக்கமும் உங்க இந்த ரெண்டு பக்கத்துலயும் உங்களுக்கு பக்கத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கவங்களுக்கே மிகப்பெரிய போட்டா போட்டி நடக்குது ஆஹ் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதானே, சரி வீடு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாடிப்படியில் இறங்கி வராரு. அந்த ஹாலில் தான் அந்த விருந்து நடக்க போகுது. இறங்கி வந்துட்டு சிம்பிளா ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆஹ் இங்க வந்திருக்கோம் அவங்க மிகப்பெரிய கணவங்க, மிக நன்றி. ஆஹ் மிகப்பெரிய மனிதர்களுக்கு வந்து உட்கார்ற இடம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உட்கார்ற விஷயம் பெரியதுன்னு நினைக்கிறவங்க யாருமே பெரிய மனுஷங்க கிடையாது அப்படின்னு ஒரு சிம்பிளா இந்த இந்த வரிகளை சொல்லிடுறாரு. அப்புறம் எல்லாமே கப்சிப்புன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கிடைச்ச இடத்துல உட்காந்துடுறாங்க. அந்த விருந்தும் சிறப்பாக முடிஞ்சுது. இது வின்ஸ்டன் சர்ச்சிலோட ஒரு சிறந்த பேச்சாற்றலுக்கும் அந்த சமயோசித புத்திக்கும் சிறந்த எடுத்துக்காட்டா இந்த சம்பவம் இருக்கு. நன்றி, வணக்கம்.